வணக்கம். இன்றைக்கி நம்ம அன்னமீட்டு சமையலில் பார்க்க போகிறது இந்த கலர் மீன்களை பற்றி தாங்க. உங்களுக்கு வீட்டில் கலர் மீன் வந்து டேங்கில் வளர்க்கணுன்னு விருப்பம் இருக்கா? அப்படி விருப்பம் இருக்கிறவங்க இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டேங்க் வச்சு கலர் மீன் வாங்கி வளர்க்குறோம். அது எப்படி வளர்க்குறது, எங்கே போய் கலர் ஃபிஷ் எல்லாம் வாங்கிறது, கலர் மீன் வாங்கிறது அப்படிங்கிற பதிவு தாங்க. நாங்கள் கலர் மீன் வாங்கிறதுக்கு நாங்கள் போனோம். அங்கே வந்து வித விதமான கலர் மீன்கள், பெட்ஸுக, வள வளர்ப்பு பிராணிகள் எல்லாமே அங்கே கிடைக்கிதுங்க. ஒரே இடத்துல சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது, ஹோல்சேல் ரேட்லேயும் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இந்த கடையில் வந்து நாங்கள் பார்த்ததுங்க. இது வந்து ஃபிஷ் டேங்குக்குள்ளார அழகுக்காக வைக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் கிராஃப்ட்டுங்க. இதெல்லாம் வந்துட்டு பாருங்கள் என்னென்ன வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் வந்து தவக்கலை, கொரக்கடையில், அப்புறம் ராந்தரு, லைட் ஹவுஸ் மாதிரி உள்ளது, இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு அவங்க வந்து நம்ம ஃபிஷ் டேங்குக்குள்ளார வைக்கிறதுக்கு விற்கிறாங்க. நிறைய பொருட்கள் இருக்குதுங்க. அதோட மீன் வாங்கி வளர்க்குறது மட்டும் இல்லாத நம்ம அதை வந்து பாதுகாப்பாக வச்சு என்னென்ன அழகுபடுத்தலாம், அதுக்கு வந்து ஃபுட்டு, மீனுக்கு வந்து ஃபுட்டு, அப்புறம் வாட்ரு வந்து க்ளீனாக இருக்கிறதுக்குள்ளான மருந்து, மோட்ரு வகைங்க நிறையா இருக்குது. டேங்கோட சைஸை பாருங்கள், சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் டேங்க் இருக்குது. இந்த ஃபிஷ் டேங்குக்குன்னே நிறையா வெரைட்டிஸ் இருக்குங்க. அதையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகான தொட்டிகள்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இந்த கடையில் வந்து அவங்களே இதை வந்து ரெடி பண்ணியும் கொடுக்குறாங்க. ஃபிஷ் டேங்குக்கு ஃபிஷ் டேங்கை வந்து மீன்கள் போட்டு அழகு சாதனம் அந்த ஆர்டிஃபிஷியல் பொருள்லாம் வச்சு மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணியும் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளார வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் வச்சு தண்ணி நிரப்பி மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணியும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அழகுபடுத்துகிற பொருளுங்க. இது வந்து மீனுக்கு டேங்குக்கு அடியில் போடுறதுக்கு கூழாங்கற்கள், அப்புறம் தக்கைகள், செடி வகைகள், இது எல்லாமே அந்த கடையில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரை வந்து மீன் தொட்டிக்குள்ளார வச்சுருக்காங்க. இந்த மீன் விட்டுருக்காங்க. இதில் பாருங்கள், மீனில் வால் இல்லாத மாதிரி இருக்குது, ஆனால் அந்த மீனுக்கு வால் இருக்குது. குட்டி மீன். இதெல்லாம் வந்து பாருங்கள், இந்த த கண்ணாடி தொட்டியும் க கண்ணாடி வகைகள்லேயே நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. உடையிறது உடையாத இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. இந்த இதெல்லாம் வந்து ஃபுட் ஐட்டங்க. எந்தெந்த மீனுக்கு என்னென்ன மாதிரி ஃபுட்டு போடுறது அப்படிங்கிறத வந்து இதில் வச்சுருக்காங்க. அவங்களே செலக்ட் பண்ணியும் கொடுக்குறாங்க. இந்த மீனுக்கு மீன் வகைகள் வந்து கோழி மீன், பீட்டா மீன், ஏஞ்சல் மீன், இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃப்ளவர்ஸு, பிளான்ட்ஸு, அப்புறம் குட்டி குட்டி பொம்மை வகைகள் பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த பபுள்ஸ் பபுள்ஸ்லாம் வரத்துக்கு முன்னாடி நம்ம இந்த டாய்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம்.
இதெல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறாங்க. பீஸ் ரேட்டில் வச்சுருக்காங்க. நம்ம வெளியில் வாங்குறத விட இங்கே வந்து வாங்குறது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த கடைங்க இருக்கிற லொக்கேஷன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர்னு சொல்கிறாங்க. கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்டு. இந்த ஏரியாவுக்கு வந்திங்கன்னா உங்களுக்கு பெட்ஸ்லேருந்து கலர் ஃபிஷ்லேருந்து பாருங்கள், பெட்ஸு பாருங்கள், கோழி குஞ்சு, வாத்து குஞ்சு, கிளிகள், கோழி வகைகள், முயல், புறா, லவ் பேர்ட்ஸு எல்லாமே வச்சு விற்கிறாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாகவே இந்த மாதிரி கடைங்க தாங்க நிறையா இருக்குது. நாங்களும் பெட்ஸும் ஃபிஷ்ஷு, கலர் ஃபிஷ்ஷு, ஃபிஷ்ஷுக்கு அப்புறம் ஃபிஷ் டேங்குக்குள்ளே மோட்ரு வாங்கிறதுக்கும் நாங்கள் போயிருந்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகழகான பேர்ட்ஸுங்க. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம வாங்கிக்கிட்டு போய் வீட்டில் வளர்க்கலாம். இதை வந்துட்டு பாருங்க, கிளி வகையிலேயே எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். கோழி வச்சுருக்காங்க, முயல் வச்சுருக்காங்க, புறா கூட இதில் வளர்க்குறதுக்கு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த கிளி பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. இது ஒரு வகையான கிளி. லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க. கீழே பாருங்கள், கோழி வகைகள்லேயே வெரைட்டியாக வச்சுருக்காங்க. வாத்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. நம்ம இந்த மாதிரி ஏஞ்சல் ஃபிஷ்ஷு, கலர் ஃபிஷ்ஷுங்க, பீட்டா ஃபிஷ்ஷு, அது வந்து செப்ரேட் டேங்கில் வச்சுருக்காங்க. பீட்டா ஃபிஷ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த பகுதிக்கு போய் கொளத்தூர் பகுதியில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம என்ன மாதிரி நம்ம பார்க்குறோமோ அத்தனை வகையான மீன்களும் அங்கே கிடைக்கிதுங்க. நல்ல இது வந்து வாஸ்து மீனுங்க. இது வந்து ரேட்டு ஜாஸ்தி. ஒரு மீன் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. இந்த கலர் ஃபிஷ் எல்லாம் பாருங்கள், டேங்கில் வச்சு அவங்க நல்லா பராமரிச்சுக்கிட்டு வராங்க. நமக்கு வந்து பீஸ் ரேட்டில் கொடுக்குறாங்க. ஒரு மீன் இந்த விலைன்னு சொல்லி அதை வந்து ரெண்டு மூணு நம்ம எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். டேங்கில் விட்டும் வளர்க்குறாங்க. அடுத்து இன்னொரு இதில் பார்த்திங்கன்னா வந்து கவரில் வந்து ஆக்சிஜன் நிரப்பிட்டு அதுலேயும் மீனுங்க வச்சு வளர்க்குறாங்க. இந்த டேங்கில் உள்ள மீனுங்களை விட கவரில் வச்சு வளர்க்குற மீனுங்க கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது. அந்த மாதிரியும் பார்த்து வாங்கிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் பீட்டா ஃபிஷ்ஷு. பீட்டா ஃபிஷ்ஷில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அது வந்து சிங்கிள் ஃபிஷ்ஷாக தான் வளர்க்கணுமோ ஒரு டேங்கில். அதனால் ஒத்த ஒத்த மீன் போட்டு சின்ன சின்ன டேங்கில் குட்டி குட்டி டேங்கில் வச்சுருக்காங்க. பாருங்கள், இது ரெண்டு மீனுங்க வந்து ஒன்றா போடக்கூடாது, ரெண்டும் சண்டை போட்டுக்குவாங்களாம். அதனால் வேண்டி தனித்தனியாக தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கடைங்கள்லேயும் அதே மாதிரி நல்லா அழகாக குட்டி குட்டி மீன் தொட்டியில் பீட்டா ஃபிஷ்ஷை போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எது வேணுனாலும் நம்ம வாங்கிக்கலாம். கோல்டன் ஃபிஷ்ஷு, கொண்டை மீன் ஃபிஷ்ஷு, பாருங்க வாஸ்து மீன் ஃபிஷ்ஷு, எல்லாமே கோழி மீன், சிப்பி சொல்லுவாங்க அந்த மாதிரி இது மீன், குட்டி குட்டி மீன் வகைகள் எல்லாமே வளர்த்துக்கிட்டு வராங்க. வீட்டுங்களில் இந்த மீனுங்களை வந்து அழகுக்காகவும் கண்திஷ்டிக்காகவும் வளர்க்குறாங்க. வாஸ்து மீனுங்கிறது வீட்டில் எந்த வாஸ்து குறைபாடு இருந்தாலும் அது சரியாக போயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட நிலவி வருது. அதுவும் வளர்க்குறாங்க. அடுத்து என்னென்னு பார்த்திங்கன்னா, குழந்தைங்க வந்து இந்த மீனை விரும்பி நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு அழகுக்காக அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்குது. மைண்டு ரிலாக்ஸேஷனுக்கும் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கும் இந்த மீன்களை வந்து வாங்கி வளர்க்குறாங்க. நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இந்த கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் வேணும் அப்படிங்கும்போது இந்த மீன்களை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கிது. அதுக்காகவும் வாங்கி வளர்க்குறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கவரில் போட்டிருக்க போட்டு வளர்க்குற மீனெல்லாம் கூட கொஞ்சம் கம்மி ரேட்டாக இருக்குது. டேங்கில் உள்ள மீனை விட இது வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டாக இருக்குது. இந்த கவரில் வந்து ஆக்சிஜன் நிரப்பி கொடுத்துட்றாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து டேங்கில் விட்டுக்கலாம். இந்த மாதிரி கடைங்களை வந்து இப்போ வந்து வேறு இடத்துக்கு மாற்ற போகிறாங்கன்ட்டு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு. அதனால் இந்த கடையை வந்து நம்ம எங்கே மாற்றுறாங்க அப்படின்னு புதுசாக இப்போ கட்டியிருக்காங்க. அதையும் நாங்கள் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பில்டிங்க்கு தாங்க மாறப்போகுது. இந்த பில்டிங் வந்து ரெண்டு அடுக்கு மாடியில் கட்டியிருக்காங்க. நல்லா மீன் மீன் கடைங்க வைக்கிறதுக்கு வசதியாகவும் வாங்குறவங்க கஸ்டமருங்களுக்கெலாம் வந்து கார் பார்க்கிங் நிறையா இடம் விட்டும் இதை வந்து கட்டியிருக்காங்க. இந்த இடம் வந்து எங்கே இருக்குது, இந்த ஏரியா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவடி புது பாலத்துக்கிட்ட இருக்குதுங்க. இது வந்துட்டு நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் தான் இந்த இதை மா பில்டிங்கை வந்து இந்த கட்டடத்தை வந்து முதலமைச்சர் ஐயா வந்து திறந்து வச்சாங்க. இதில் பாருங்கள், அனைத்து வசதிகளும் இருக்குது. மக்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் அலைய தேவையில்லை. கொளத்தூரில் இருக்கிறத விட இங்கே நிறைய கடைங்களும் நல்ல வசதியாகவும் நல்ல மீன்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நீங்களும் போய் பார்த்து உங்களுக்கு தேவையான மீன் வெரைட்டிஸை வாங்கிக்கலாம். கூடிய விரைவில் இந்த பில்டிங்க்கு இந்த கடைங்கள்லாம் மாற்றிடுவாங்க. கொளத்தூரில் உள்ள கொளத்தூரில் உள்ள மீன் கடைங்கள்லாம் இந்த பகுதிக்கு மாற்றுவாங்க. பாருங்கள், இதுக்குன்னே ஒரு பூங்கா மாதிரி வச்சு அதில் வந்து இந்த மீன் கடைங்கள்லாம் வந்து இருக்கிறதுக்கு ரெண்டு பில்டிங் கொண்ட ரெண்டு அடுக்கு கொண்ட ஒரு கட்டடம் வந்து வ வடிவமைச்சிருக்கிறாங்க. மிக்க நன்றி. அன்னமிட்டு சமையலை சமையல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.